உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விழா ஒழுங்கமைப்பாளர்கள் அதை சிறந்த முறையில் நடத்தி சென்றார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வினை திறமையாக ஒழுங்குபடுத்தி செல்லுகின்ற அன்பு அண்ணன் அண்ணனுக்கு அண்ணன்கள் நிறைய பேர் இருக்கிறேன். முக்கியமாக இந்த தன்னுரிமையும் தனியரசும் நூல் கடந்த வருடம் இங்கிலாந்தில் வெளியிடப்பட்ட பொழுது இதை பிற நாடுகளில் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான எந்த தொடர்புகளும் இல்லாமல் இருந்த நிலையில் ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த நூல் முழுக்க முழுக்க ஒரு தேசிய இனத்தின் தன்னுரிமையை முழுமைப்படுத்தி ஒரு தன் தன்னுரிமையை தொடர்புபடுத்தி எழுதப்பட்ட காரணத்தினால் இந்த நூல் சுயநிர்ணயத்துக்காக போராடுகின்ற எந்த தேசிய இனத்துக்கும் பொருந்தும். இது வந்து ஒரு ஈழத்தமிழர்களுக்கான ஒரு சுயநிர்ணய உரிமை போராட்டத்துக்கான ஒரு ஏற்பளிப்புக்காக மட்டுமல்லாமல் சுயநிர்ணயம் நிராகரிக்கப்பட்டு சுயநிர்ணயத்துக்காக போராடுகின்ற இந்த தேசிய இனங்களும் எவ்வாறு தங்களுக்கான நீதியை, தங்களுக்கான சுயநிர்ணய ஏற்பளிப்புகளை, தனியரசுகளை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அமைக்கலாம் என்பதை வரலாற்று ரீதியாக பன்னாட்டு சட்டங்களுக்கு உட்பட்டு இந்த உலக நீதி அடிப்படையில் இன்றைய இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு ஒரு ஆராய்ச்சி தான் இந்த நூல். இது ஒரு ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான முழு காரணம் ஏனென்று சொன்னால், நாங்கள் நீண்ட காலமாக சுயநிர்ணயம் மறுக்கப்பட்டு இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டு உலகமெங்கும் பரந்து அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தேசிய இனம். நாங்கள் தொடர்ந்தும் சுயநிர்ணயத்துக்காக போராடாது விட்டால் அழிந்து போவோம் என்கின்ற ஒரு பயமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்ற ஒரு பொறுப்பில்லாத தனத்தின் ஒரு ஒரு மனக்குமுறல் தான் இந்த நூலின் இந்த நூலானது வெளிவந்திருக்கின்றது என்றது நான் நினைக்கின்றேன். நிறைய பேருக்கு இது நிறைய கேள்விகளை கேட்டார்கள். தன்னுரிமை என்றால் என்ன, தனி தனியரசு என்றால் என்ன என்று ஒரு கேள்வி. ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்ற மாதிரி நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வை நாங்கள் எங்களது விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தீர்மானிக்கின்றோம். எங்களது விரும்பிய முடிவுகளை நாங்கள் எடுக்கின்றோம். அதே மாதிரிதான் ஒரு தேசிய இனத்துக்கும் ஒரு வாழ்வு இருக்கின்றது. அந்த வாழ்வுதான் தன்னுரிமை. ஆங்கிலத்தில் செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்று சொல்கிறார். அதாவது ஒரு தேசிய இனம் தனக்கு விருப்பமான முறையில் தனது அரசியல் சுதந்திரத்தை, பொருளாதார கலைகள், கலை கலாச்சார பண்பாட்டு வாழ்வினை தானே தீர்மானித்து வாழ்கின்ற அந்த வாழ்வுரிமை. அதாவது இதை இன்னும் சுருக்கி கூறுவதென்றால், ஒரு தேசிய இனத்தை இன்னொரு தேசிய இனம் அடக்கி வாழ முடியாது. அந்த வகையிலே தமிழ் தேசிய இனமானது நீண்ட காலமாக இன்னொரு தேசிய இனமான சிங்கள தேசிய இனத்தை அடக்கி வாழ்ந்துருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய இனமானது எந்த ஒரு இனத்தையும் அடக்கி வாழவில்லை. இந்த ரெண்டு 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 இந்த ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தை உணர்ந்து கொள்வோம். ஒரு தேசிய இனம் இன்னொரு தேசிய இனத்தை அடக்கின்றது. இன்னொரு தேசிய இனம் வந்து தன்னை தன்னிறுத்திக் கொள்வதற்காக, தன்னுடைய சுயநிர்ணயத்தை பெற்றுக் கொள்வதற்காக போராடுகின்றது. இந்த போராட்டமானது நீண்ட வரலாற்றை கொண்டது. உண்மையிலே இதை இதை சொல்ல போனால் ஒரு ஒரு நீண்ட கதை. நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி மட்டும் நான் இதை முடிக்கின்றேன். அதாவது புலம்பெயர் தமிழர்களும் சரி, தாயகத்தில் இருக்கின்ற தமிழர்களும் சரி, தாங்கள் ஒரு அரசியல் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்ற ஒரு வேணவாவை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் வெறும் மொழியையோ கலாச்சாரத்தையோ அல்லது நாகரிகத்தையோ வைத்துக்கொண்டு ஒரு தேசிய இனம் தொடர்ந்து இயங்க முடியாது என்ற உண்மையை நான் சொல்கின்றேன். ஒரு தேசிய இனத்துக்கு முக்கியமானது அரசியல் விடுதலை. இந்த அரசியல் விடுதலை இல்லாமல் நீங்கள் மொழியையோ உங்களுடைய இன அடையா இன அடையாளங்களையோ நீங்கள் தொடர்ந்து வைத்திருக்க முடியாது. உலகில் பல தேசிய இனங்கள் அரசியல் விடுதலை இல்லாமல் அழிந்து போயிருக்கின்றன. நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் ஒரு பிரெஞ்சுக்காரர்களாகவோ ஒரு ஆங்கிலேயராகவோ ஒரு கனேடியராகவோ ஒரு ஜெர்மனியராகவோ வாழ்ந்து முடிச்சுட்டு போகலாம் என்று நினைக்கின்றீர்கள். அது வாழ்க்கை அல்ல. இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என்பது எவருக்கும் தெரியாது. எதை நோக்கி எந்த எந்த எவ்வளவு தூரம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என்றது எவருக்கும் தெரியாது. ஆனால் நான் அந்த ஓட்டத்தில் ஒரு கணம் நின்றேன், ஒரு கணம் நின்றேன், யோசித்தேன், நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த ஒரு கணம் நின்று யோசித்ததன் விளைவுதான் எந்த நூல்களையும் படிக்காத ஒருதன் ஒரு நூலை எழுதியிருக்கிறான் என்றால், ஒவ்வொரு ஒரு தேசிய இனத்தின் ஒவ்வொரு மனிதனும் தன் தேசிய இனத்தின் முக்கியத்துவத்தை, அந்த தேசிய இனத்தின் இருப்பை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு நினைப்பை கொண்டிருக்கின்றது. அது சொல்ற உளவியல் பலத்தை கொண்டிருப்பதுதான் அந்த தேசிய இனம் விடுதலை அடைய முடியும். இதுக்கு சிறந்த உதாரணம் வந்து யூதர்கள். யூதர்கள் வந்து எகிப்தில் அடிமைகளாக இருந்து அடித்து விரட்டப்பட்டு பின்னாட்களில் ஐரோப்பாவில் பிறந்து வாழ்ந்து ஜெர்மனியில் அடித்து விரட்டப்பட்டு இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டு கிட்டத்தட்ட அழிந்து போன ஒரு இனமாக இருந்த பொழுது அவர்கள் படித்தவர்களாக பணக்காரர்களாக உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அவர்கள் ஒரு கணம் நின்று யோசித்தார்கள், நாங்கள் இவ்வாறு ஓடிக்கொண்டிருக்க முடியாது, எங்களுக்கான ஒரு தேசத்தை அடைந்தால் மட்டும்தான் இந்த தேசிய இனம் விடுதலை, தேசிய இனம் வந்து தொடர்ந்து இருக்கும் என்ற நிலையில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சியோனிசம் என்ற ஒரு முழக்கத்தை முன்வைக்கின்றார்கள். இந்த முழக்கத்தை நீங்கள் நினைக்கலாம், ஒரு யூத நாட்டில் இருந்து முன்வைக்கவில்லை. யூ ஐரோப்பியாவிலிருந்து பறந்து வாழ்ந்து கொண்டிருந்த, வெளியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு யூத இனத்தவரால் முன்வைக்கின்றார், போலந்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர். அதன் கருத்து, அந்த சியோனிசம் என்ற அந்த கருத்து, எருசலேமில் இருக்கின்ற பாலஸ்தீன பிரதேசத்தில் இருக்கின்ற எருசலேம் என்ற பிரதேசத்தில் இருக்கின்ற சியோன் என்ற மலை, அது ஒரு மலையின் பெயர், அந்த மலையை நோக்கி வாருங்கள் என்று அழைப்பு விடுகிறார்கள். அதாவது உலகத்தில் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து யூதர்களையும் ஒரு இடத்தில் வாருங்கள் என்று அழைத்தார்கள். எல்லோரும் பணக்காரர்களாகவும் படித்தவர்களாகவும் தங்களுடைய அனைத்தையும் விட்டுவிட்டு அந்த ஒரு தேசிய இனத்தின் இருப்புக்காக அங்கே சென்றார்கள். அங்கு இஸ்ரேல் என்ற அவர்களுக்கான நாடு பிறந்தது. இது சாத்தியம். நீண்ட காலமாக சுயநிர்ணயத்துக்கு நாம் போராடி இருக்கின்றோம். அதற்காக பல பலவற்றை இழந்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் தேசிய இனம் என்ற ஒரு ஒற்றுமையில் மட்டும்தான் நாங்கள் ஒன்று கூற முடியும். எங்களுக்கிடையே பழைய கருத்துக்கள் இருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் நான் இந்த நூலினை ஆய்வு செய்வதற்கு வந்திருந்த பொழுது என்னுடன் நீண்ட காலமாக பயணித்த பலர் ஒரு சிலர் ஒரு சிலர் என்னுடன் என்னுடைய என்னுடன் என்னுடன் இருந்த தொடர்பை துண்டித்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நினைக்கின்றார்கள் இதில் பயணிப்பது ஆபத்து என்று நினைக்கின்றார்கள். இது வந்து ஒரு தேசிய இனத்தின் ஒரு சித்தாந்தம், தேசியவாதம் என்று சொல்கின்றோம், தமிழ் தேசியவாதம். இதில் பயணிப்பதை ஆபத்தாக கற்பிக்கின்றார்கள். அதை கற்பித்து உங்களை அந்த தேசிய இனத்தில் இருந்து பிரிக்கின்றார்கள். உங்களை பிரெஞ்சுக்காரர்களாகவும் ஆங்கிலேயராகவும் மாற்றுகின்றார்கள். இது வந்து உங்கள் இனத்துக்கு நீங்கள் செய்கின்ற துரோகம், உங்களுக்கு நீங்கள் நீங்கள் செய்கின்ற துரோகம். ஆகவே ஒரு தேசிய இனமாக மட்டும் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். உங்களுக்கு உங்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் எது இருந்தாலும் இந்த தேசிய இனம் என்ற ஒன்றை நீங்கள் விட்டுக் கொடுக்காது தொடர்ந்து இருப்பீர்களே ஆனால் ஒரு காலத்தில் எங்களுக்கான தன்னாட்சி, தனியரசு கிடைக்கும் என்ற உறுதிப்பாட்டில் எனது உறுதியை உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.